Hello friends, welcome to Looty Naughty channel. இன்னைக்கு பௌர்ணமி, அதனால எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தேங்காய் விளக்கு ஏற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்திருந்தோம். இதுதான் எங்கள் குலதெய்வம் பச்சையம்மன். சரின்னு கோயிலுக்குள்ளே போயிட்டு தேங்காவை உடச்சி எடுத்துக்கிட்டோம். அஞ்சு தேங்காய் உடச்சிக்கிட்டோம். அதில் ஒம்பது முடி எடுத்துக்கிட்டோம். ஒரு வாழை இலையில பச்சரிசி கொட்டி ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். ஒரு ஒரு தேங்காய் மூடியாக எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம். வச்சுட்டு அதை ஒட்டி அடுக்கிட்டோம். அடுக்கி அடுக்கி முடிச்சிட்டோன்னே அதில் நெய் ஊற்றிக்கிட்டோம். இந்த மாதிரி மொத்தமாக நெய் ஊற்றி அதில் திரி போடணும். நெய் ஊற்றிட்டோன்னே நாங்கள் பஞ்சு திரி போட்டுக்கிட்டோம். இந்த மாதிரி போட்ட பிறகு இதை வந்து விளக்கேற்றுற இடத்துல வச்சு விளக்கேற்றிட்டோம். இந்த மாதிரி விளக்கேற்றிங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். கடன் பிரச்சனை கூட தீரும். இதை வந்து நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு நிலா வந்துட்டோன்னே தான் ஏற்றணும். பார்த்தீங்கன்னா நிலா வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பச்சையம்மனை தரிசிக்கலான்னு கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு கூடையில் ஆப்பிள், சாத்துக்குடி, தேங்காய், வெத்தலை பாக்கு, பூ இதெல்லாம் வச்சு அர்ச்சனை ப பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். அர்ச்சனை பண்ணிட்டோம். இப்போ கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டோம். இதுதான் பூவாடக்கார சாமி. இவங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டோம். அப்புறம் வேப்ப மரத்து அடியிலையும் ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டோம். இங்கே வந்து ஒம்பது கன்னிகள் இருக்காங்க. அப்புறம் நாங்கள் கிணறுக்கிட்டே எப்போவுமே ஒரு கற்பூரத்தை ஏற்றுவோம். இந்த கிணறுல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிணத்துல தண்ணி எப்போவுமே வற்றவே வற்றாது. இதுக்கு பின்னாடி ஒரு ஆறு இருக்குது. அதில் வெயில் காலத்தினால தண்ணிலாம் அப்படியே வற்றி போயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வற்றி போயிட்டுருக்கு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அஞ்சு முனியை பார்க்கறதுக்காக போயிட்டோம். இந்த அஞ்சு முனி வந்து எப்போவுமே ஒன்றா இருப்பாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜடாமுனி, கருமுனி, வாமுனி, செம்முனி, தவமுனி. இவங்களுக்கெல்லாம் ஒரு பூஜை போட்டோம். பூஜை போட்டு அதுக்கு மேலே ஏறி நாங்கள் சாமி கும்பிட்டோம். குலதெய்வ கோயிலில் இந்த மாதிரி கல் அடுக்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுற ஆசை இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். இதை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்கள் Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.